Hi friends, welcome to Mahi gayu channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய ஃபோட்டோஸெல்லாம் எடுத்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதை அப்படியே நம்ம வீடியோவாக போஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பால்வாடி படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இதில் நான் எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டு க்யூட்டாக உட்காந்துருக்கேன் பாருங்கள். ஸோ அதுதான் நான். ஸோ பக்கத்து வீட்டு அண்ணா கூடயும் அந்த பாப்பா கூடயும் உட்கார வச்சு ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோ எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அதனால் வந்துட்டு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். சரி அப்படியே நம்ம வீடியோ எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, எங்கள் மாமா கூட வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே க்யூட்டாக தொப்பியெல்லாம் போட்டு கேப் போட்டு சூப்பராக வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். அது வந்து பக்கத்து வீட்டுக்கார அக்கா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் கிடையாதுங்க, என் தங்கச்சி. ஸோ இது வந்து அவள் ஆறு மாதம் பிறந்த ஆறு மாதம் இருக்கும்போது எடுத்தது. அப்போ வந்து எங்கள் சித்திக்கு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ அப்போ எடுத்தோம். அப்போ நல்லா அழகாக புட்டு புட்டுன்னு இருந்தா. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து எங்கள் மாமா தான். ஸோ இதை வந்து என் பொண்ணு பார்க்கும்போது எங்ககிட்ட கொடுத்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோவில் விழுந்தவ தான், இன்னும் எந்திரிக்கலன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய சீர் ஃபோட்டோ. சீர் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து படிக்கும்போது சீர் வச்சாங்க. ஸோ அப்போ வந்து எடுத்தது. அப்போல்லாம் சாரீ கட்ட தெரியாது இல்லையா? ஸோ அதனால் அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக விட்டு பெரியவங்கெல்லாம் சேர்ந்து கட்டி விட்டுருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படியே வந்துட்டு பாவமாக போஸ் கொடுத்துட்டு இருந்தேன். இது வந்து சீர் முடிஞ்சு மறுநாள் வந்துட்டு சித்திங்கெல்லாம் வந்து ஊருக்கு கிளம்பும்போது வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நடுவில் இருக்க சித்தி வந்து உங்களுக்கு தெரியும், மெட்ராஸில் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க இந்த பக்கம் சைடில் சுடிதார் போட்டது, மிடி போட்டது எல்லாமே சித்தி முறை தான். ஆனால் வந்து மோஸ்ட்லி ஒரே ஏஜுங்கனால வாடி போடின்னு பேசுவோம். அது வந்து என் தங்கச்சி. தங்கச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவர், அதனால தான் வந்துட்டு டல்லாக இருக்கா. இது வந்து சீரப்போ எடுத்த ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அம்மா, இது வந்து என் தங்கச்சி. ஃபீவர்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால் பயங்கரமான ஃபீவரு. அதனால் தலையெல்லாம் கூட சீவலை. இல்லைன்னா பார்த்திங்கன்னா பயங்கரமாக மேக்கப் பண்ணுவாள். இப்போவும் அவள் வந்து நல்லா மேக்கப் பண்ணுவாள், நல்லா ஸ்டைலாக இருப்பாள். என்னை விட வந்து கொஞ்சம் அவள் ஸ்டைலிஷு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒன்று எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, மாமாலாம் இருந்த ஃபோட்டோ காமிச்சேன் இல்லையா? ஸோ அப் அதே அன்றைக்கி எடுத்த ஃபோட்டோ தான். எங்கள் அம்மா வந்து சாரீ முன்னாடி அந்த சேட்டெல்லாம் கட்டுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் போட்டு எடுத்தாங்க. ஏன் எங்கள் அம்மா கோவமாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டேன், எங்கள் அம்மாவுக்கும் தெரியலன்ட்டாங்க. இது வந்து சீரன்னைக்கு நைட் எடுத்த ஃபோட்டோ. இது வந்து எங்கள் அம்மாவோட அம்மா, அம்மாவோட அப்பா. ஸோ எங்கள் பாட்டி தாத்தா கூட எடுத்தது. நான் பாவாடை சட்டையில் நான் ரொம்ப க்யூட்டாக இருப்பேன். அதனால் என்னோடய ஃபேவரட் ஃபோட்டோ அது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என் தங்கச்சி வந்து ஒரு நாள் ஸ்கூலுக்கு கிளம்பி ரெடியாக நின்றுட்டு இருந்தா. மூஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு வந்து பயங்கரமாக அடித்து வச்சுருந்தா, இந்த வேஷம் போட்ட மாதிரி. அதனால் வந்து அந்த ஃபோட்டோ நான் தான் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எங்கள் மாமா ஸ்கூலுக்கு டைம் ஆகலைன்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆஃப்டர்நூன் தான் ஸ்கூலு, அதனால் நான் கிளம்பல. அப்போ அவள் அழுதுகிட்டே இருந்தா. அப்போ எங்கள் மாமா நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. எங்கள் மாமானா கொஞ்சம் பயம் ரெண்டு பேர்த்துக்கும். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் முடி இருக்கும். ஸோ இவ்வளோ தான் முடி இருக்கும். அந்த முடியில் ரெட்டை ஜடை போட்டு நான் வந்துட்டு க்யூட்டாக இருந்தேன் அப்படின்னு நானே சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் நான் க்யூட்டாக இருந்தேனா இல்லையான்ட்டு. இது வந்து எங்கள் வீடு வந்து பால் காய்ச்சினப்போ எடுத்த ஃபோட்டோ. அப்போ வந்து நான் எயித்து படிக்கிறேன். என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து படிக்கிறா. என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, பயங்கரமாக மேக்கப் பண்ணுவாள், பயங்கரமாக ஸ்டைலிஷாக இருப்பாள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா பயங்கரமான ஃபோட்டோ பைத்தியம். அப்போ இருந்தே சின்ன வயசுலேயே பாருங்கள் போஸ் வந்து எப்படிலாம் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறா இல்லையா. ஸோ இப்போவும் அவள் பயங்கரமாக ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வந்து போஸ் கொடுப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டியோட அறுபதாம் கல்யாணத்தப்போ எடுத்தது. அப்பவும் பாருங்கள் அந்த தண்ணி ஊற்றிட்டு கூட எவ்வளோ ஸ்டைலாக திரும்புகிறான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோ வந்து ரொம்ப அவளுக்கு பிடிக்கும் எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போவுமே நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுப்பாள். இது வந்து பார்த்திங்கன்னா அது அந்த அறுபதாம் கல்யாணத்தப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான். நல்லா நாங்கள் வந்து பெருசாக பண்ணியிருந்தோம். மண்டபத்தில் பண்ணலைனாலும் வீட்லேயே வந்து நாங்கள் நிறையா பேர்த்த கூப்பிட்டு கிராண்டாக பண்ணியிருந்தோம். அறுபதாம் கல்யாணத்தப்பவே எடுத்த ஃபோட்டோ தான் இதுவும். இது யார் அப்படின்னா எங்கள் மாமாவோட பையனும் எங்கள் சித்தியோட பையனும். ஸோ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே பெரிய மனுஷனுங்களாட்டம் இருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங் இது வந்து எங்கள் சித்தி பொண்ணு மனோ, அதுவும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நான் வந்து குழந்த பிறந்திருக்குன்னு சொல்லிலாம் ஃபோட்டோ வீடியோலாம் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நைட்டு அறுபதாம் கல்யாணத்தன்னைக்கு நைட் வந்து வீட்டில் இந்த ஓமகுண்டம்லாம் வந்து ஐயரை வச்சு வளர்த்திட்டு இருந்தோம். அப்போ எடுத்தது. எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒல்லியாக இருக்காங்க. அப்புறம் எங்கள் மெட்ராஸில் இருக்க பாட்டி, நான் வந்து அப்போ டென்த்து படிச்சுட்ருக்கேன். ஸோ அப்போ டியூஷன் போயிட்டு நான் வந்தேன் நைட்டு. ஸோ அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. ஸோ வீட்டிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐயர் வந்து பெருமாள் சிலையெல்லாம் வந்து செஞ்சு அப்புறம் வீட்டில் வந்து இந்த ஓமகுண்டம்லாம் வளர்த்தி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அறுபதாம் கல்யாணம் வந்து பண்ணோம். அதனால தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கிராண்டாக பண்ணோன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தாலி கட்டுறது அறுபதாம் கல்யாணம் தாலி கட்டுறப்ப எடுத்தது. எழுபதாம் கல்யாணம் கூட எங்கள் தாத்தாக்கு நாங்கள் பண்ணோம். அந்த ஃபோட்டோஸ் வந்து நான் இதில் ஆட் பண்ணல, ஏன்னா நான் பார்க்கல. என் அம்மா வீட்டுக்கு போனப்போ இந்த ஃபோட்டோஸில் தான் முன்னாடி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து பூ பந்து உருட்டி விளையாடுவாங்க இல்லையா, ஸோ அப்போ எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னடா பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் அம்மா, நடுவில் இருக்கிறது எங்கள் மாமா, இந்த சைடில் பூ வச்சுருக்கிறது எங்கள் சித்தி, மேலே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நிற்கிறது எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் பாட்டி. ரெண்டு சைடில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டியோட நாத்தனார். ஸோ இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோலாம் பாருங்கள் நல்லா, அதை பார்த்தாலே ஒரு தனி ஃபீல் இருக்கும். இது வந்து என் தங்கச்சி வந்து ஃபிஃப்த்து படிக்கும்போது ப்ரைஸ் வாங்கினது. அடுத்து வந்து நான். ஸோ நான் க்யூட்டாக இருக்கேன்ல. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே எந்த ஃபோட்டோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்டும் பண்ணுங்கள்.